ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஹாய், சலம், பிரைஸ் the Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருக்கு அருவருப்பானவன் பார்ட் 2. வாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். முழுமையாக கர்த்தருடைய வார்த்தை கேளுங்கள், விசுவாசத்துடன் கேளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வார்த்தைகள் முடிவில் உங்களுக்கான கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விக்கான பதிலை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிவை கமெண்ட் செய்யுங்கள். வாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். மாறுபாடு உள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன், நீதிமான்களோடு அவருடைய இரகசியம் இருக்கிறது. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். தீய நோக்கம் பாவமாம், பரியாசக்காரன் மனுஷருக்கு அருவருப்பானவன். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். நீதிமானுக்கு அநியாயக்காரன் அருவருப்பானவன், சன்மார்க்கனும் துன்மார்க்கனுக்கு அருவருப்பானவன். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இதோ நீங்கள் சூனியத்திலும் சூனியமாயிருக்கிறீர்கள், உங்கள் செயல் வெறுமையிலும் வெறுமையுமானது. உங்களை தெரிந்து கொள்கிறவன் அருவருப்பானவன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இவை முதலான அநியாயத்தை செய்கிறவன் எவனும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவன். உபாகமம் 25ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். இன்றைக்கான கேள்வி, பேதுரு இயேசுவை எத்தனை தரம் மறுதலித்தான்? மீண்டும் கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கான கேள்வி, பேதுரு இயேசுவை எத்தனை தரம் மறுதலித்தான்? மறக்காமல் உங்கள் பதிலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்து விடுங்கள். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். லைக் பட்டனை லைக் செய்து விடுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இன்றைக்கான கேள்விக்கான பதிலை கமெண்ட் செய்து விடுங்கள்.
முடிந்தால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததினால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். விசுவாசிங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசிக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே நடக்கும். விசுவாசிங்கள், எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் நம்மளோடு இருப்பார். கர்த்தர் நம்மளோடு இருந்தால் மிகுந்த கனிகளை நாம் கொடுப்போம். விசுவாசிங்கள், நாம் அநேக கனிகளை கொடுக்கிறவர்களாய் மாற கர்த்தரை தினமும் அதிகாலையில் தேடுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord.